இன்றைக்கி நம்ம எல்லாரும் நம்ம ஸ்டைலுக்காக நியூசிலாந்தின் தி அரோஹாவில் இருக்கும் இயற்கை வெந்நீர் குளத்துக்கு குளிக்க வந்திருக்கோம். நுழைவு கட்டணம் பெரிய ஆளுக்கு எட்டு டாலர், சின்ன பிள்ளைங்களுக்கு நாலு டாலர். நீங்கள் எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு,
நீங்க சேஞ்ச் பண்றீங்களா?
பண்ண மாட்டேன்.
எல்லாரும் சேர்ந்து குளிக்கலாம்.
பண்ண மாட்டீங்களா? ப்ளீஸ் நீங்க சேஞ்ச் பண்றீங்களா? Okay,
அப்புறமா தான், அப்புறமா தான். இதை வந்து ராத்திரி நேரத்துக்கு மூடி விட்டுருவாங்க. என்னம்மா இதை வச்சு
உடை மாற்றம் அறை இருக்குது. நாங்கள் வந்து ஸ்விம்மிங் ஆடையை உள்ளே போட்டிருக்கிறதுனால இங்கே உடையை மாற்றிக்க போகிறோம். ஆசாவும் உடைய மாற்றிட்டு நீச்சலுக்கு தயாராகிட்டு.
தண்ணி பிடிக்க போறியா? அடிப்பம்பு அடிப்பம்பு இருக்குது.
இங்கே வந்து மூணு விதமான ஸ்விமிங் பூல் இருக்குது. எல்லாம் இயற்கையான வெந்நி குளம்.
அது ரொம்ப ஆவியாக வருது, ரொம்ப சூடாக இருக்கும்.
இந்த பூல் ஆழம் கம்மி, சின்ன பிள்ளைங்க விளையாடுற இடம்.
இது வந்து அறுபது சிஎம் போட்டிருக்குது ஆழம். அறுபது, ஒரு மீட்டரில் அறுபது சிஎம் போட்டிருக்கு. அது ஆழம் கூட. அந்த பக்கம் ரொம்ப சூடாக இருக்குமா.
இது சூடு தானே?
இது இந்த சூடு போதுமானதாக இருக்குது பாருங்க. இதில் உட்காந்துருக்க நல்லா இருக்குது. அது ரொம்ப சூடா?
சூடா இருக்காது, நல்லா சூடா இருக்கு.
ஆ, வெந்து போயிருவேனே, அங்கே போனால் வெந்து போயிருவேன்.
ஏன்னா இங்கே சூடு சூடா இருக்கு.
இந்த சூடு நல்லா இருக்குது, இந்த சூடு நல்லா இருக்குது, இந்த சூடு நல்லா இருக்கலாம்.
இது
நல்லா உட்காந்துட்டே இருக்கலாம் போலுக்கு. அலிமா வந்திருக்கலாம் அழகா.
நோ, அதுக்கு வேலை இருக்கலாம்.
இல்ல, ஹலிமாக்கு வேலையாம்.
ஓ ஓ,
யா, வேலை இருக்கலாம்.
இந்த நீச்சல் குளத்தோட ஆழம் ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர். நான் இந்த குளத்துக்கு போனால் முங்கி போயிடுவேன், இருந்தாலும் போய் பார்க்க போகிறேன்.
அப்பா வெளியே வந்ததோட குளிருது, ரொம்ப சில்லுட்டு இருக்கு.
குளிருது. யா,
ஆ, இது நல்லா இருக்கு,
இங்கே உட்காந்து வெளியே போறதுக்கு ஜில்லுன்னு இருக்கு.
சில்லுன்னு இருக்கு. அதான்
You want you want this?
அது எதுக்கு நீச்சல் அடிக்கிறவங்க தேவைப்படும்.
சும்மா மேல அப்படி ஃப்ளோட் ஆகுறதுக்கு.
ஓ,
எங்க அவங்க அவங்க பேர் என்ன?
மாலா
மாலா.
Yes.
Mala
இங்கே உட்காந்துட்டாங்க.
By the time I come out of this, I'm shivering.
டா இங்கதான், இங்க வார்மா இருக்கு.
இங்கே உட்காந்துருக்கிறவங்க வந்து உயிர் காப்பாளர். நீச்சல் அடிக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து அப்படின்னா உடனே வந்து காப்பாற்றிடுவாங்க.
ஏன் அவ்வளவு ரொம்ப?
Swim பண்ண நம்மளாம் என்னமோ ஸ்விம்மர்ஸ் மாதிரி.
ஏன் நீச்சலே தெரியாது?
இல்ல, நீச்சல் தெரியாதவங்களுக்கு தான் இது நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
வெண்ணி குளத்தில் வந்து குளித்தாலும் நாங்கள் கதை பேசுகிறத விடலையே. எனக்கு நீச்சல் தெரியாது. நான் நீச்சல் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்காக உடை வாங்கினேன், நீச்சல் உடை. அது வாங்கி ஏழு வருஷம் ஆகுது. அதற்கு இப்போ தான் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. மொத மொத நான் வந்து நீச்சல் குளத்தில் இறங்கியிருக்கிறேன், அதுவும் வெண்ணி குளத்தில். நானும் நீச்சல் குளத்தை ஓரத்தில் பிடிச்சிக்கிட்டே தத்தளிச்சிட்டு வரேன். ஆசா எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குது. நாங்கள் எல்லாரும் ரெண்டு வெண்ணி குளத்தில் குளிச்சிட்டோம். இப்போ மூணாவதில் இறங்குறோம். இந்த வெண்ணி குளம் கடுகு மாதிரி சின்னதாக இருந்தாலும் சூடு வந்து ரொம்ப அதிகமாக உள்ளது. இந்த குளம் ஜக்கூசி மாதிரி பக்கவாட்டில் இருக்கும் துவாரத்து வழியாக தண்ணியை பீச்சி அடிக்கும். இந்த குளத்து தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால குறிப்பிட்ட நிமிடங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கலாம்னு ஆலோசனை சொல்கிறாங்க. எங்கள் கூட இன்னும் நாலு பேர் வந்து குளித்தாங்க. இந்த குளத்துல குளிக்கிறது மொத்தம் பன்னெண்டு பேர் தான் ஒரு சமயத்தில் குளிக்கலாம். இது வரைக்கும் நாங்கள் நாலு பேரும் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவங்க நாலு பேரும் சேர்ந்து நாங்கள் கருத்து பரிமாற்றம் செஞ்சிட்ருக்கோம்.
Good people come from the South Island of New Zealand. Really good people.
Oh, are you one of them?
Is he from there?
Really, really good people.
He's like,
<laughs> So you must be one of them.
Yeah. Yeah. <laughs> Yeah.
Yeah.
Yeah, yeah. It's a beautiful place.
you mean you mean the people who fit the fig jam definition?
என்னோட பல வருஷ நீச்சல் குளத்துக்கு போகணுங்கிற கனவு இன்னைக்கு நிறைவேறிச்சு. அதுவும் இந்த வெண்ணி குளத்தில். எனக்கு இந்த அனுபவம் அளவில்லா ஆனந்தத்தை கொடுக்குது.
எல்லாரும் நல்லா வெந்து போனீங்களா?
வந்து போல சூடாக தான் இருந்துச்சு.
வெந்து போலியே. நல்லா இருக்கா? அவ்வளோ குளிர் தெரியல தெரியுமா? அவ்வளோ சூட்டில் இருந்துட்டு இந்த எண்ணலுக்கு வந்தது.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாரும் வெந்நி குளத்தில் குளிக்க வந்தீங்க. இந்த குளியல் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால இந்த பெரியவரும் சக்கர நாற்காலியில் வந்து குளிக்க போகிறாரு. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்றதோட எங்களுக்கும் கொமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.